சிவாய நம. கர்ணனின் முற்பிறவி, அதாவது சனாதன தர்மம். முற்பிறவில சகஸ்ர கவசன் என்ற ஒரு அசுரனாக இருந்தான் கர்ணன். இவனுக்கு தற்காப்பாக 1000 கவசங்கள் உடலில் இருந்தன. சகஸ்ரம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு 1000 என பொருள். எனவே அவனுக்கு இப்பெயர் வந்தது. ஆனால் அவனது பெயர் தம்போத்பவன் என்பதாகும். தவம் போர் இரண்டிலும் ஈடுபடும் ஒருவனால் மட்டுமே தனக்கு அழிவு நேர வேண்டும் என்றும், தொடர்ந்து 12 வருடங்கள் தவம் செய்துவிட்டு போர் புரிவனாலேயே எனது ஒரு கவசத்தை அறுக்க முடியும், 1000 கவசங்களையும் அறுத்த பிறகு என்னை கொல்ல முடியும் என்று வரம் பெற்றிருந்தான் சகஸ்ர கவசன். வரம் பெற்ற காரணத்தால் அனைவரையும் துன்புறுத்தினான் அசுரன். எனவே இவனை அழிக்கும்படி தேவர்கள் அனைவரும் திருமாலை சரணடைந்தனர். எனவே இவனை அழிக்க Nara-Narayana என இருவராக வந்தார் திருமால். நரன் 12 ஆண்டுகள் தவம் செய்தான். பின்னர் நாராயணனுடன் சேர்ந்து சகசர கவசனை எதிர்த்து அவனது ஒரு கவசத்தை அறுத்தனர். இவ்வாறு போரிட்டு சகசர கவசனின் 999 கவசங்களையும் அழித்தனர் நரன் நாராயணர்கள். ஆனால் அதற்குள் பிரளயம் காலமே வந்துவிட மீதம் இருக்கும் ஒரு கவசத்துடன் தனது இஷ்ட தெய்வமான சூரியனை சேர்ந்தான் சகஸ்ர கவசன். மறு பிறவியில அவனே கர்ணனாக பிறந்தான். அதே நேரம் சகஸ்ர கவசனின் மீதம் இருக்கும் ஒரு கவசத்தையும் அறுத்து அவனை கொல்ல நரன் அர்ஜுனனாகவும் நாராயணன் ஸ்ரீ கிருஷ்ணராகவும் அவதரித்தனர். எனவே தான் முன்பு போலவே இருவரும் இணைந்து கர்ணனை அழைத்தனர். பூர்வத்தில் தவம் செய்த காரணத்தால் கொடையாளியாகவும் அதே நேரம் அசுரனின் கொடிய குணத்தால் பழிவாங்கும் வஞ்சத்தோடும் வாழ்ந்து கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்டு மாண்டான் கர்ணன். கர்ணனை பற்றி படிக்கும் போது இது இதிகாசம் என நினைத்து படிக்க வேண்டும். வேற எந்த நிழல் பிம்பங்களையும் மனதில் ஆழ பதிய வைத்துக் கொண்டு கர்ணன் உத்தமன் என்ற கண்ணோட்டத்திலே படித்தால் வியாச பாரதம் மற்றும் பாகவதத்தின் இத்தகவல்கள் ஏற்க மனதிற்கு சிரமமாக தான் இருக்கும். இந்த தகவல் அனைத்தும் வியாச பாரதத்தில் உள்ளவையே. கர்ணனது முற்பிறவி தகவல் மட்டும் பாகவதத்தில் உள்ளது. திருச்சிற்றம்பலம்.